சுமார் ஏழு தசம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எவ்வாறு ஈட்டினார் என்பதை வெளிப்படுத்த தவறிய முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கின் சாட்சிய விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த விமல் வீரவன்சவும் நீதிமன்றத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார். விமல் வீரவன்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சமர்ப்பணங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ய நேரம் தேவைப்படுவதாக நீதிமன்றை கோரினார். இதை கருத்தில் கொண்டு சாட்சிய விசாரணையை எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அழைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அமைச்சராக இருந்தபோது விமல் வீரவன்ச ஈட்டிய சுமார் ஏழரை கோடி ரூபாவிற்கும் அதிகமான சொத்துக்களை எவ்வாறு உழைத்தார் என்பதை வெளியிட தவறியமைக்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.